எழுத போறியா? எங்க எழுத போற? எங்க எழுதுறது? இங்க எழுதலாமா? இங்க எழுதலாமா? அது என்ன வேணாம், அங்கதான் எழுதணும். ஏய், கையெடு கையெடு கையெடு. கை ப்ளீஸ் பாவா.
பேனா, ஏ பேனா வாங்க அவன்கிட்ட இருந்து.
என்னது ப்ளீஸ் பா? கையெடு, கீழே வை, பெண்ணை வை. ஏய், எழுதுறியா? அதெல்லாம் நீ எழுத வேணாம், வை. ஸ்கூலுக்கு போகலாமா நாளைக்கு காலைல? ஸ்கூலுக்கு போகலாமா காலைல? காலைல ஸ்கூலுக்கு போகலாமா? காலைல ஸ்கூலுக்கு போகலாமா சொல்லு. ஆ, ஸ்கூலுக்கு மட்டும் என்ன வேணாம், இங்கே எழுதினுக்கிற. வை, பெண்ணை வை. ஏய், ஸ்கூலுக்கு போகிறதா தான் எழுதணும். ஸ்கூலுக்கு போகலாமா? என்ன ஏன் ஸ்கூலுக்கு வேணாவா? அப்போ பெண்ணு என்னத்துக்கு எழுதுற நீ? பெண்ணை என் பெண்ணை வை, இங்கே வை, பெண்ணை வை, இங்கே வை. அப்போ ஸ்கூலுக்கு போகலாம் காலைல. காலைல ஸ்கூலுக்கு போகலாமா? குத்துவியா? நோ, போடு, கீழே வை.